நான் ஆண்டவரை கண்டேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் ஆண்டவரை கண்டேன். மகதலேன் மரியாள் சொன்ன வார்த்தை, நான் ஆண்டவரை கண்டேன். யாரிடத்தில் சொன்னா? சீடரிடத்தில் சொன்னார். அது சொன்ன வார்த்தை கேட்டு எல்லாம் ஓடுறாங்க, பார்க்குறாங்க, மறுபடியும் திரும்பி போயிடுறாங்க. கல்லறையில் இயேசுவை காணவில்லைன்னு சொல்லி அங்கே ஆலோசனை செய்யலை, பரிசீலிக்கலை, உடனே திரும்பி போயிட்டாங்க. ஆனால் இங்கே பார்க்கிறோம், அவள் ஆண்டவரை கண்டதுக்கான காரணம் என்னன்னு பார்க்குறோம். காலியாக கல்லறையை பார்க்குறா, அதை போய் சொல்கிறா, அவங்க வராங்க, போயிடுறாங்க. ஆனால் இவள் மட்டும்தான் ஆண்டவரை கண்டால், மற்றவர்கள் காணவில்லை அந்த நேரத்தில். காரணம் ஒன்று, அதிகாலமே ஆண்டவரை தேடினாள். நீதிமொழி 8:17 வாசிப்பது போல அதிகாலமே தேடுகிறவன் என்னை கண்டடைவான். நீதிமொழி 8:35 வாசிப்பது போல அதிகாலமே தேடுவன் வாழ்வை கண்டடைவான். ஆமோஸ் 5:6 வாசிப்பது போல நீங்கள் தேடுங்கள் வாழ்வீர்கள் கண்டடைவீர்கள் சொல்லுகிறார். தேடுங்கள் அப்பொழுது வாழ்வீர்கள். அருகில் உள்ள போதே அவரை தேட வேண்டும், அண்மையில் உள்ள போதே அவரை கூவி அழைக்க வேண்டும் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, இவ்விடத்தில் ஒரு ஏக்கம் காணப்பட்டது. இயேசு கல்லறையில் காணவில்லை, ஐயோ இயேசுவை எங்கே வைத்தார்கள் என்று சொல்லி அவரை பார்க்க வேண்டும், அவர் உடலை பார்க்க வேண்டும் ஏக்கம், ஒரு வாஞ்சி அவரிடத்தில் மிகுதியாக இருந்தது. அந்த இடத்தை விட்டு அவர் அசையவில்லை. மாறாக இன்னும் கூட அது அதிகாலை நேரம், கல்லறை பயம் சூழ்ந்த இடம், யாருமே இல்லை, பெண்ணான இவள் மட்டும் இருக்கிறாள். எதற்கும் பயப்படாதபடி, எதற்கும் அஞ்சாதபடி அவர் எப்படியாயிலும் ஆண்டவரை பார்த்தே தீர வேண்டும், அவர் உடலை பார்த்தே தீர வேண்டும், அவர் எங்கே கொண்டு போனார்களோ என்று அழுது புலம்பி அங்கேயே அழுது கொண்டிருக்கிறார். அவ்விடத்தை விட்டு அசையவில்லை. அவர்களெல்லாம் போய்விட்டார்கள், இயேசு இல்லை என்று போய்விட்டார்கள். இவளோ அதிகாலமே தேடிய இவளோ, வாஞ்சியோடு தேடிய இவளோ, ஏக்கத்தோடு தேடிய இவளோ அவ்விடத்தை விட்டு அசையாதபடி அழுது கொண்டிருந்தாள். அவர் கண்ணீருக்கு இயேசு பதில் கொடுத்து அவருக்கு தன்னை வெளிப்படுத்தினார். மரியே என்று அழைக்கின்ற பொழுது ரபூனி என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் வந்து ஆண்டவரை கண்டேன் என்பதை மீண்டும் அந்த சீடர்களுக்கு அவரை பறைசாட்டுகிற முதல் நற்செய்தி பணியாளராக அவர் மாறுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை நற்கருணையில் காண்போம், நாம் ஆண்டவரை வார்த்தையில் காண்போம், நாம் ஆண்டவரை அதிகாலமே தேடுகின்ற பொழுது அது பிரசனத்தில் காண்போம். ஆண்டவர் தன்னை கண்டடையக்கூடிய பாக்கியத்தை கடவுள் பல வழிகளில் நமக்கு வைத்திருக்கிறார். அவ்வழிகளை கையாண்டு ஆண்டவரை கண்டடையக்கூடிய, கண்டடைந்த ஆண்டவரை மற்றவர் சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.